புதுச்சேரியில் மாடுகளை பிடித்து அபராதம் விதிக்கும் நகராட்சியை கண்டித்து தனியார் பால் உற்பத்தியாளர்கள் சட்டமன்றத்தில் மாடுகளை ஒப்படைக்கும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஒரு சிறப்பு பார்வை. இன்று டிசம்பர் 10, 2025 வருடம் புதன்கிழமை காலை 10 மணி அளவில் புதுச்சேரி நகர பகுதியில் சாலைகளில் சுற்றித் திரியும் மாடுகளை பிடித்து அவ்வப்பொழுது நகராட்சி நிர்வாகம் அபராதம் விதித்து வருகிறது. இதனிடையே கடந்த சில தினங்களுக்கு முன்பு பிருந்தாவனம் பகுதியில் உள்ள வீட்டில் வளர்த்து வரும் 2 கன்றுக்குட்டிகளை போலீசார் உதவியுடன் எடுத்து சென்று நகராட்சி ஊழியர்கள் அபராதம் கேட்பதாக கூறி இன்றைய தினம் தனியார் பால் உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் நலச்சங்கம் சார்பில் சட்டமன்றத்தில் மாடுகளை ஒப்படைக்கும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். முத்தியால்பேட்டை பகுதியில் உள்ள மணிகுண்டு பகுதியில் இருந்து சட்டமன்றத்தில் மாடுகளை ஒப்படைக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் புதுச்சேரி அரசு நகராட்சிக்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பிய நிலையில் அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் சமாதானப்படுத்தி கலைய செய்தனர்.
திருப்பும் மாடுகளை பிடிக்காதே பிடிக்காதே. அநியாயம் வாரி வாரி இறைக்கும் புதுச்சேரி அரசு மாடுகளை அழிக்காதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். புதுச்சேரி நகராட்சியை கண்டிக்கின்றோம்.
மேலும் இது குறித்து தனியார் பால் உற்பத்தியாளர் நலச்சங்க தலைவர் கிருஷ்ணன் கூறுகையில்,
நகராட்சி தற்போது மாடு வளர்ப்பவர்களை அழிக்க நினைக்கின்றனர். புதுச்சேரி நகராட்சி மாடு வளர்ப்போரை திட்டம் போட்டு அழிக்க நினைக்கின்றனர். அவற்றை எங்கள் சங்கம் கண்டித்து இந்த மாபெரும் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த கமிஷனரும் அதை செவிசாய்க்கவில்லை இதுவரை. உடனடியாக அந்த கன்றுகளை விடுவிக்காவிட்டால் மிகப்பெரிய போராட்டத்தை அந்த கமிஷனர் அலுவலகத்திலேயே நடத்துவோம் என்ற இதன் மூலம் நாங்கள் உறுதியளிக்கிறோம்.
பால் உற்பத்தியாளர்களின் சக்தி என்னவென்று வருகின்ற 2026 எலெக்ஷனிலே நாங்கள் காட்டுவோம். எங்களால் ஒரு தொகுதியை வெற்றியடை செய்ய முடியும் என்பதை உதாரணம் இதுவரைக்கும் எந்த அரசியல்வாதிக்கும் தெரியவில்லை. இதை நாங்கள் தெரியப்படுத்துவோம். எந்த அரசியல்வாதியும் மாடு வளர்ப்பிற்கு ஆர்வம் காட்டவில்லை, அக்கறை காட்டவில்லை. அதனால் எங்கள் பால் தொழிலை நசுக்கும் புதுச்சேரி அரசாங்கத்தை கண்டித்து மாடுகளை சட்டமன்றம் முன் ஒப்படைக்கும் போராட்டத்தை நாங்கள் தொடங்கியுள்ளோம்.
அழிக்காதே. மாடு வளர்ப்பை.